Black and white Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நம்மோடு இந்து பத்திரிகையினுடைய முன்னாள் நிர்வாக ஆசிரியர் திரு kalachakkaramnarasimhan இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம். BW Tamil நேயர்களுக்கு எனது இனிய காலை வணக்கங்கள்.
அதிமுக முன்னாள் அமைச்சர் kadamburraju jayalalitha செய்தது வரலாற்று பிழை அப்படின்னு 1998 பாஜக கூட்டணியிலிருந்து வெளியில வந்தது தவறு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பல காரணங்கள் இருக்கும், subramaniasamy அதுக்கான காரணம்னு. என்ன நடந்துச்சு அந்த காலகட்டத்தில்?
கடம்பூர்னாலே வில்லங்கம் தான். பொன்னியின் செல்வனில் கடம்பூர் மாளிகையில் தான் பிரச்சனைகள்லாம் சோழர்களுக்கு ஏற்பட்டது. அந்த வகையில் இப்போ kadamburraju ஒரு வம்பை கிளப்பி விட்டுருக்காரு. கடம்பூர் சம்புவராயர் சொல்லுவாங்க, இவரை வம்புவராயர் தான் சொல்லணும். தேவையில்லாத ஒரு விஷயத்தை இப்போ பேசியிருக்காரு. அவர் சொன்னது முற்றிலும் தவறு. அரசியலை கூர்ந்து கவனித்து வருபவன் என்பதால் அப்போது நடந்தது இமாலய தவறு, jayalalitha செய்த தவறு என்றெல்லாம் சொல்ல முடியவே முடியாது. காரணம், jayalalitha ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையில்தான் அந்த முடிவை எடுத்தார். அதற்கு காரணம் பண்டில் ஆஃப் கான்ட்ரடிக்ஷன். அப்போ vajpayee கவர்மெண்ட் வந்து புலி ஆடு புல்லுக்கட்டு அதெல்லாம் தான் சேர்த்து எடுத்துக்கிட்டு போயிருந்தார் vajpayee. அவருக்கே தெரியும் அந்த கவர்மெண்ட் தாங்காதுன்னு. ஏன்னா ஹங் பார்லிமெண்ட், மெஜாரிட்டி யாருக்கும் கிடைக்கல. அதிமுக வந்து ஒரு சங்க் தமிழ்நாட்டில். உண்மையாக சொல்லணும்னா பாரதிய ஜனதா கட்சி ஒரு தீண்டத்தகாத கட்சி அப்படின்னு தமிழகத்தில் ஒரு எண்ணம் நிலவி கொண்டிருந்த காலம்.
அப்ப
யாரும் அதுக்கிட்ட கூட்டு கூட வச்சுக்கல. அந்த கட்சிக்கு ரெஸ்பெக்டபிலிட்டி, கூட்டணி அரசியலுக்கு அதை உள்ளே இழுத்தது முதல் முதலாக jayalalitha தான் தமிழ்நாட்டில் First time.
ஃபர்ஸ்ட் டைம்.
அதுக்கப்புறம் தான் கலைஞரே துணிந்து பாஜகவோட கூட்டணி வைத்து கொண்டார்.
ஓகே, ஃபர்ஸ்ட் jayalalitha தான்.
ஃபஸ்ட்டு ஒரு வட இந்திய தீண்டத்தகாத பாசிஸ்ட் ஜனசங்கத்தின் மறு அவதாரம் என்று குறிப்பிடப்பட்டு யாருமே தீண்டாத இருந்த அந்த கட்சிக்கு துணிந்து ரெஸ்பெக்டபிலிட்டி கொடுத்தது jayalalitha அந்த கட்சியுடன் கூட்டு வைத்து கொண்ட பிறகுதான். இது வந்து vajpayee ஆதரவை விலக்கியது இமாலய தவறு இப்போ சொல்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத வாதம். ஏன்னா அந்த கட்சியை தமிழகத்துக்கு அறிமுகப்படுத்தினதே jayalalitha தான். அப்போ இருந்த சூழ்நிலையை நீங்கள் பார்க்கணும். ஹங் பார்லிமெண்ட் 1998 மெஜாரிட்டி கிடைக்கல. அப்போ வந்து இந்த என்டிஏன்னு ஒன்று துவக்கி எல்லாரையும் சேர்த்து எல்லாரும் பயணித்தாங்க. அது கூட்டணின்னு சொல்லி கூட தமிழ்நாட்டில் ஓட்டு கேட்கல, என்டிஏன்னு. அதிமுகவுடைய கூட்டு கட்சிகள் பாஜக 5 தொகுதிகளில் நின்ற பாமக, 4 தொகுதிகளில் நின்ற மதிமுக, அப்புறம் வாழப்பாடி ராமமூர்த்தி ஒரு தொகுதி, subramaniasamy ஒரு தொகுதி, மதுரையில் நிற்கிறாரு.
ராமமூர்த்தி அவர் மதுரையில் நிற்கிறாரு.
அப்புறம் இந்த மாதிரி இன்னொரு கட்சிக்கு கூட 4 சீட் கொடுத்தாங்க. ஒரு எல்லாம் காபிள்ட் இன்டு அன் அலையன்ஸ், கூட்டணியாக முன்னாடியே நிற்கல, அப்புறம் உருவாக்கி தேர்தலை சந்தித்து ஜெயிச்சிட்டாங்க. அப்போ வந்து vajpayee முதல்ல மெஜாரிட்டி இல்லாமல் ஆட்சி அமைச்சார். மெஜாரிட்டியை ப்ரூவ் பண்ணணும் ஜனாதிபதியோட உத்தரவு. ஒரு மாதத்தில் ஒரு ஸ்லெண்டர் வேஃபத்தின் மெஜாரிட்டியில் மெஜாரிட்டியை ப்ரூவ் பண்ணார். ஆனால் கரெக்டாக ஒரு மாதத்தில் ஏப்ரல் மாதம் பிரச்சனைகள் ஆரம்பிச்சது. என்ன பிரச்சனை ஆரம்பிச்சது? தமிழ்நாட்டில் முன்னாள் சபாநாயகராக இருந்த sedapattimuthaiah மத்தியில் அமைச்சராக இருந்தார், தரை போக்குவரத்து துறை.
ஓகே, தரைவழி போக்குவரத்துறை அமைச்சர்.
அப்போது அவர் மேலே ஒரு வழக்கு, சொத்து குவிப்பு வழக்கு வந்து இருந்தது. அதனால் அவர் ராஜினாமா செய்யும் சூழ்நிலை ஏற்பட்டது. பதவியேற்று ஒரு மாதத்திலே இந்த கலாட்டா. அப்போது அவர் ராஜினாமா செய்யணும்னு சொல்கிற போது jayalalitha ஒரு ஆர்கியூமெண்ட் வச்சாங்க. ராஜினாமா செய்யணும்னா சார்ஜ் ஷீட் செய்யப்பட்ட அத்தனை பேரும் ராஜினாமா செய்யணும். ஏன்னா அந்த கூட்டணியில் யாரும் சார்ஜ் ஷீட் செய்யப்படாமல் சுத்த சத்துவமான மனிதர்கள் இல்லை. bhutasingh இருந்தார். அவர் மேலே என்ன குற்றச்சாட்டுன்னா, முன்னாடி narasimharao அமைச்சரவை மெஜாரிட்டியை ப்ரூவ் பண்ணணும்னு சொல்கிறதுக்காக வாக்கெடுப்புக்கு கையூட்டு வழங்கியதாக அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு. அதை தொடர்ந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கலாம்னு உச்சநீதிமன்றம் ஏப்ரல் 17ஆம் தேதி சொல்லிடுச்சு. ஸோ அவர் மேலே சார்ஜ் ஷீட் இருக்குது. அத்வானி, umabharathi, muralimaniharjoshi அவங்க மேலே பாப்ரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட சார்ஜ் ஷீட் இருக்குது. அப்புறம் ramakrishnahegde காமர்ஸ் மினிஸ்டர் அப்போ தான் பதவி ஏற்றிருக்கார், அவர் மேலே ஒரு புகார் கர்நாடகாவில்.
கர்நாடகா.
அவர் மத்திய அமைச்சராக vajpayee அமைச்சருக்கு வந்தார், அவர் மேலே ஒரு புகார் இருக்குது. எல்லாத்தையும் விட ramjatmalani அவர் மேலேயும் புகார் இருக்குது. அவங்க அமைச்சராக இருந்தார், அர்பன் டெவலப்மெண்ட் அமைச்சர்.
ஓ, அவர் அப்ப அமைச்சரா இருக்கிறார்.
இவர் காமர்ஸ் மினிஸ்டர், அவர் அர்பன் டெவலப்மெண்ட். ஸோ sedapattimuthaiah இறங்கணும்னா எல்லாரும் தான் இறங்கணும் அப்படின்னு ஒரு வாதத்தை வச்சாங்க.
ஸ்ட்ராங்.
ஸ்ட்ராங் வாதம், கரெக்டு. ஒருத்தர் மட்டும்
இதெல்லாம் கடம்பூர் ராஜுக்கு தெரியுமா? என்னால
அதுதான் எப்படி அவர் அப்படி பேசுறாருன்னு ஆச்சரியமா இருக்கு. அம்மாவோட திருவடிகளை பார்த்தவங்க தான் இப்போ இந்த மாதிரி பேசுறாங்க. இப்போ இருக்கிறவரை ப்ளீஸ் பண்ணணுன்றதுக்காக பேசுறாரா, எதுக்காக பேசுறாரு அது தெரியல. ஒருவேளை பாஜகவை ப்ளீஸ் பண்ணணும் பேசுறாரா? இவ்வளோ கான்ட்ரடிக்ஷன்ஸ் இருக்கு. It's a bundle of contradiction.
இருக்கு அன்னைக்கு.
வாஜ்பாய்க்கே நல்லா தெரியும் நம்ம இது நினைக்காது. ஏன்னா எல்லார் மேலேயும் சார்ஜ் ஷீட் இருக்கு, எல்லார் மேலேயும் ஊழல் புகார் இருக்கு. admk அமைச்சரை மட்டும் சொல்றது ஒரு மாதிரி ஆர்டர் தான் இருக்கும்.
ஆமா, அதுக்காக ஃபைட் பண்ணிருக்காங்க jayalalitha.
ஸோ வாஜ்பாய்க்கே தெரியும் இது நிலைக்காதுன்னு. சரி, தள்ளுற வரைக்கும் தள்ளட்டும் தான் அந்த ஆட்டிடியூட்ல தான் இருக்கார் அவர். பாஜக வந்து எப்பவுமே இப்போ இருக்கிற செயல்பாடே பாருங்களேன், அவங்க யாரோட ரகசியமாக மேனிப்புலேட் பண்ணுறாங்கன்னு தெரியாது. இவரோட ஒரு நாள் நட்பாக இருப்பாங்க, இன்னைக்கு பன்னீர்செல்வத்தை கட்டி விட்டாங்க.
எடப்பாடியை பிடிச்சிக்கிட்டாங்க, திடீர்னு அஜித் பவார் பிடிச்சாங்க. So more than winning election they are good at manipulation. Manipulation தான். இவங்க jayalalithaவோட கூட்டணி வச்சுருந்தாங்களே, திரைமறைவில் நிறைய அவங்களுக்கு பின் பிரிக்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. கலைஞருக்கு வாழ்த்து சொல்கிறது, vajpayee க்கு கலைஞருக்கும் ரொம்ப லட்சிய உறவு, நட்பு, பயங்கர நட்பு. அதனால் என்ன கொள்கையாக இருந்தாலும் தனிப்பட்ட நட்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுதான் பிரச்சனை.
இல்ல வேறு வேறு கொள்கையில இருந்தா
jayalalitha வந்து பெண்ட் ஆக மாட்டாங்க. கலைஞர் எவ்வளோ தூரம் பெண்ட் ஆகுமோ பெண்ட் ஆகுவார், நட்புக்கு மரியாதை கொடுப்பார். அந்த வகையில் இவங்க கம்ஃபர்டபுளாக I felt with கலைஞர். அவங்களோட பேசுறது, வாழ்த்து சொல்லுது, ரகசியமாக உறவு வச்சுக்கிறது, எம்பிக்களோட தோல் உரசுறது, திமுக அந்த மாதிரி 5 எம்பி இருந்தாங்க அவங்க. என்னோட சந்தேகம் என்னென்னா, 5 வருஷத்தை தள்ளணும் அப்படின்றத vajpayee எல்லாரையும் நட்பா நீ வரியா நீ வரியா நீ வரியான்னு கேட்டிருக்கலாம். அதிமுக அஃபிஷியலாக கூட்டணியில் இருக்கிற ரகசியமாக நீங்கள் எனக்கு ராஜ்யசபாவில் இங்கே உதவுங்கன்னு கூட திமுக ஃப்ரெண்டாக வச்சிருக்கலாம். இதெல்லாம் jayalalitha அம்மையாருக்கு ஒரு எரிச்சலை தந்தது. எடப்பாடி முத்தியாவுக்கு ஒரு நியாயம், பூட்டா சிங்குக்கு ஒரு நியாயம் அப்படின்ற மாதிரி இருக்காங்களேன்னு கேட்டாங்க vajpayee. ஸோ வேறு வழி இல்லாமல் உச்சநீதிமன்றமே 17ஆம் தேதி தீர்ப்பு சொல்லுது, ஏப்ரல் 17 1998, நீ வந்து ராஜினாமா செய்யணும் bhutasingh. அதுக்கப்புறம் தான் vajpayee ராஜினாமா செய்ய சொன்னார் பூட்டா சிங்கை. bhutasingh சொன்னார், நான் நிரபராதின்னு நிரூபிப்பேன், நான் ராஜினாமா செய்ய மாட்டேன் அப்படின்ற சொன்னதுக்கு jayalalitha என்ன சொன்னாங்கன்னா, நான் பேர் சொல்ல விரும்பலை, நிறையா சார்ஜ் ஷீட்டை அமைச்சர்கள் இருக்காங்க, எல்லாரும் ராஜினாமா செய்யணும். அவங்க இன்டைரக்டாக சொன்னது ramakrishnahegde, ramjatmalani ரெண்டு.
ரெண்டு பேருமே
இந்த டைமில் ramjatmalani என்ன பண்ணார், jayalalitha எதிராக நிறைய ஸ்டேட்மெண்ட் விட்டுக்கிட்டே இருந்தார். எல்லாரும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தால் பாரபுத்தி வரும், இந்த அம்மாவுக்கு வந்து அரகன்ஸ் தான் வந்திருக்கு அப்படின்லாம் ஸ்டேட்மெண்ட் விட்டார்.
ramjatmalani இத்தனைக்கு ஒரே கூட்டணியில என்டிஏ கூட்டம்
ராம் ஜெத்மலானி ஒரே கூட்டணியில் இருந்துட்டு சிஎம். இதெல்லாம் அவங்களுக்கு கோபங்கள் வர செய்தது. கூட்டணி மதிக்கலை, கூட்டணி இல்லாத திமுகவோட ரகசியமாக உறவாடுறீங்க, எங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு கூட்டணி கட்சிக்கு மரியாதை கொடுக்கலன்னா நாங்கள் எதுக்கு கூட்டணியில் இருக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் vajpayee பிளக்கேட் பண்ணார், சமாதானப்படுத்தினார். bhutasingh ராஜினாமாக்கு அப்புறம் ஃபோன் பண்ணி, உங்கள் குறைகள்லாம் நியாயமானது, நான் பரிசீலிக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படின்னு சொல்லி டைம் கேட்டார். ஆனால் jayalalitha என்ன சொன்னாங்க, இவர் டைம் கேட்குறதே தன்னை மற்ற கட்சிகளோட டீல் பேசுறதுக்கு தான் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஒரு கட்டத்தில் அதிமுக எம்பிக்களை கூப்பிட்டு நான் விலக போகிறேன்னு சொல்லிச்சு. மதிமுக, பாமக எல்லாமே பிளாக்ல இருந்தது. அவங்க வந்து அமைச்சர் பதவியை விட்டு வர விரும்பலை. அவங்கெல்லாம் கூட அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. ஸோ அதிமுக மட்டும் 18 எம்பி நாங்கள் விட்ரா பண்ணிக்கிறோம். அப்போ subramaniasamy வந்து என்ன பண்ணார், நீ வந்து bjp நம்பி பிரயோஜனம் இல்லை, நம்ம வந்து சோனியா ஆட்சி அமைக்க ரெடியாக இருக்காங்க, நீங்கள் வந்து இந்த கூட்டணியை கவுக்கணும், வெளியில் வந்து கவுத்துருங்க vajpayee ஆட்சியை நம்மளால்.
அதான் ஒரு டீ பார்ட்டி. டீ பார்ட்டியில தான் இதெல்லாம் நடக்குது.
ஆமாம், பாஸ்டன் டீ பார்ட்டின்னு ஒன்று நடந்தது.
அது subramaniasamy ஆர்கனைஸ் பண்றாரு.
அதுதான் அமெரிக்கா உருவாகவே காரணம். இங்கிலாந்துக்கிட்டே அங்கே செட்டில் ஆனவங்க உடஞ்ச காரணம் அந்த பாஸ்டன் டீ பார்ட்டி. அந்த மாதிரி சுப்பிரமணிய சுவாமி டீ பார்ட்டி vajpayee ஆட்சிக்கு நாள் குறிக்க வைக்கப்பட்ட பார்ட்டி. அந்த டைமில் வந்து soniagandhi ஆட்சி அமைக்கிறது தீவிரமாக இருந்தாங்க. vajpayee ஆட்சியை கவிழ்த்து இது அந்த அவங்க கொடுத்த அஷூரன்ஸில் தான் jayalalitha வந்து ஆதரவை விலக்கி கொள்ள முடிவு செஞ்சாங்க. ஏன்னா சுப்பிரமணிய சுவாமி சரித்திரத்தை பார்த்தீங்கன்னா, அவரோட ஜேர்னியை பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் பல பெண் தலைவர்களை வந்து பிரதமராக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றியிருக்கார். He started with Mayawati, Jayalalithaa, Mayawati, Mamata எல்லாருக்கும் அந்த தேசிய அரசியல் ஆசையை தூண்டி விட்டது சுப்பிரமணிய சுவாமி. அதுக்கப்புறம் அந்த மூன்று பெண்மணிகளும் வீட்டு உள்ளேயே சேர்க்கல. jayalalitha மேடம் வந்து don't allow him inside அப்படின்னு சொன்னாங்க. எதுக்கப்புறம் எல்லாம் இதெல்லாம் ஃபியாஸ்கோவாக போன உடனே, இதெல்லாம் முடிஞ்ச உடனே, ஏன்னா அவர் தான் soniagandhi ஆட்சி அமைக்க சித்தமாக இருக்கிறார் அப்படின்ற ஒரு எண்ணத்தை jayalalithaக்கு உண்டாக்கினார். ஸோ jayalalithaவும் அப்போ ஒரு கோபத்தில் இருந்தாங்க. சில பேர் சொல்லுவாங்க, அவங்க மேலே வழக்கு இருந்தது, கலைஞர் ஆட்சியை டிஸ்மிஸ் செய்யணும், அந்த அதை தான் அது சொன்னேன்,
ஆமா, அதான் அதிகமா சொன்னாங்க. கலைஞர் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ண சொல்லி vajpayee அவங்க ஒரு அழுத்தம் கொடுத்தாங்க.
ப்ரெஷர் கொடுத்தாங்க. அதெல்லாம் அப்புறம் சொல்லப்பட்ட இது. ஆனால் உண்மையில் என்னன்னா, sedapattimuthaiahக்கு ஒரு நியாயம், ramakrishnahegde, ramjatmalaniக்கு ஒரு நியாயம், அத்வானி, muralimaniharjoshi அவங்களுக்கு ஒரு நியாயம், umabharathi, அதாவது அவங்க கட்சிக்காரர்கள் மேலேயே சார்ஜ் ஷீட் போடப்பட்டது, அதை பற்றி பேச்சே கிடையாது.
umabharathi இவங்களுக்கெல்லாம்.
அடுத்தது சார்ஜ் ஷீட் செய்யப்பட்ட ramakrishnahegde, அவர் ஜனதா பார்ட்டி, ramjatmalani ஏதோ ஒரு லோக்கல் கட்சி வச்சிருந்தார், அவங்களுக்கு ஒரு நியாயம். bhutasingh தனி கட்சி, காங்கிரஸ்லேருந்து கோவிச்சில் வந்து தனி கட்சி வச்சிருந்தார். ஸோ இவங்க மூணு பேருக்கு ஒரு நியாயம், சேடப்பட்டி முத்தையாவுக்கு ஒரு நியாயம். அந்த ஆங்கிளில் சொன்னதால், if you are going to treat me this way, why should I be in your coalition? நீ you are don't not respecting us, you are respecting all other parties அப்படின்னு சொல்லி அவங்க விலகினாங்க. ஆனால் அத்வானி புத்தி சொல்லிக்கிட்டே இருந்தார் ராம்ஜெத்மலானிக்கு, நீ jayalalithaவை பகைச்சிக்காத, அவங்கள பற்றி மேலே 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 ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டு போகிறதால தான் உறவு கெட்டு போகுது, அதிமுக இருக்கும், கொஞ்சம் நீ பேசாமல் இருன்னு அட்வைஸ் பண்ணார் ramjatmalani. ராம்ஜெத்மலானிக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, கலைஞருக்கு வழக்குகள்லாம் கையாண்டிருக்கார், திமுக வழக்கெல்லாம். அவருக்கு என்னவோ jayalalitha மேலே ஒரு கோபம். இது சொன்ன உடனே அத்வானி என்ன பயந்தார்னா, தன் மீது இருக்கிற வழக்குகள்லாம் பொது வெளிக்கு வரும், பேசப்படும்னு, அதனால் அட்வைஸ் பண்ணார்.
வந்துடும்.
ஆனால் at a point of time Vajpayee is buying time to strengthen himself. திமுகவோட பேசுகிறாரு, இன்னும் கட்சிகளோட பேசுகிறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே jayalalitha விட்ரு.
டீ பார்ட்டி எங்க நடந்துச்சு? சென்னையில் நடந்துச்சா, டெல்லியில் நடந்துச்சா?
டெல்லியிலையும் நடந்தது, சென்னையிலையும் மீட்டிங். டீ பார்ட்டிக்கு இது டெல்லியில் முக்கியமாக நடந்தது. சோனியா கூப்பிட்டு சோனியா அதில் ஆர்வமாக கலந்துக்கிட்டாங்க.
ஓ, அவங்க கூப்பிட்டு ஓகே
ஸோ இதில் சென்னையிலையும் ஒரு பார்ட்டி நடந்ததை கேள்வி, அதுக்கு விவரங்கள் தெரியலை.
ஓகே, சரி சரி ஓகே.
ஆனால் சென்னையில் வந்து jayalalitha போயஸ் கார்டனில் நடந்ததா இல்லை வேற எங்கேயா நடந்ததா தெரியாது. ஆனால் சென்னையில் வந்து விட்ரா செய்யறதுக்காக jayalalitha அவர்கள் அது நீ தைரியமாக விட்ரா பண்ணுங்க, அவங்க சோனியா ஃபார்ம் பண்ணுறாங்கன்ற ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டதாக அமைக்கப்பட்ட ஒரு பார்ட்டி, அது ரகசிய பார்ட்டி. ஆனால் டெல்லியில் நடந்த பார்ட்டி உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும், ஆட்சியை கவிழ்ப்பதற்காக நடந்தப்பட்ட பார்ட்டி. jayalalithaவுக்கு கொடுக்கப்பட்ட அஷூரன்ஸ்லேருந்து பின்வாங்கிட்டாங்க soniagandhi. ஆட்சி அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விட்ரா பண்ணாட்டு ஆட்சி அமைக்க போவதில்லை, தேர்தலை சந்திப்போம். காங்கிரஸ் என்ன நினச்சதுன்னா, மேனிப்புலேட் பண்ணி ஆட்சி அமைச்சு எல்லாரையும் பயப்படுது, நம்ம தேர்தலை சந்தித்து இவங்களால் நிலையான ஆட்சி கொடுக்க முடியாது, காங்கிரஸால் மட்டும்தான் கொடுக்க முடியும் என்ற அந்த தியரியை முன்ன இந்திரா காந்தி பண்ணா பாருங்க, 1980ல் ஜனதா ஆட்சியால் வாய்ப்பு கொடுத்தீங்க, அவங்களால கொடுக்க முடியல நிலையான ஆட்சி, நான் தான் சரண் சிங்லாம் போட அதே சூழ்நிலை அதே கேம்பெயினை வச்சு சோனியா ஜெயிக்க பார்த்தாங்க.
வந்துடலாம், எஸ், கொடுக்க முடியாது. ஏன்னா மொரார்ஜி தேசாய், சரண் சிங்னு மாறி மாறி.
அதுக்கப்புறம் jayalalitha மேடம் வந்து ரெஸ்பெக்டபிலிட்டி கொடுத்து கூட்டணி வச்சுக்கலாம்ன்ற ஒரு நிலையை பாஜகவுக்கு கொடுத்த பிறகுதான் திமுக அதை நெருங்கியது.
திமுக எப்படி இப்போ அதிமுக கூட வந்துடுச்சு, பட் திமுகக்கு இங்க ஒரு பெரிய சங்கடம் இருந்திருக்கும்ல. நட்பு ரீதியில இருந்தா கூட கொள்கை ரீதியில ரெண்டு கட்சிகளும் முரண்பட்டது.
அதுதான் பிரச்சனை. திமுக அதிமுக நீ மட்டும் பண்ணியேன்னா, இப்போ கூட எடப்பாடி என்ன சொல்றாரு, நீங்கள் கூட தான் கூட்டு வச்சிங்க, இப்போ நான் வச்சா என்ன தப்புன்னு கேட்க. அவங்களுக்கெல்லாம் வந்து டோன்ஸ் அண்ட் டோன்ஸ்லாம் முக்கியம் இல்லை. திமுக பண்ணால் நானும் பண்ணுவேன், அதிமுக பண்ணால் நானும் பண்ணுவேன், அவ்வளோதான். அது ஒன்றும் பெரிய கொள்கைக்காக உயிரை கொடுக்குற கட்சிகள்லாம் இல்லை. நாளைக்கே bjp கூப்பிட்டா டிஎம்கே ஓடி போயிடும், அது பிரச்சனையே இல்லை.
உண்மையாவே சார்?
நிச்சயமாக எனக்கு இன்னும் கூட சந்தேகம், ஒரு ரகசிய உறவு இருக்கோ அப்படின்னு.
ஏன் சொல்றீங்க?
இல்லை, நிறைய
இல்ல மத்தவங்க எல்லாம் சொல்றாங்க, அதுக்காக இன்னைக்குள்ள காலகட்டத்துல ரகசிய உறவுங்கிறது எப்படி?
ரகசிய உறவுகள் வாய்ப்பு, தனிப்பட்ட முறையில் நண்பர்கள், அதனால் சந்திக்கிறோம். அதுதானே vajpayee jayalalitha விலக காரணமாக இருந்தது.
சரி சார், இப்போ kadamburraju இப்படி பேசியிருக்காரு, என்ன ஆகும் அதிமுகக்குள்ள?
ஒன்றும் ஆகாது.
ஏன் இங்க அன்னைக்கு அண்ணாமலை jayalalithaவை ஒரு அக்யூஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி பாஜகவுடைய நட்பையே வேண்டான்னு சொன்னவங்க, அண்ணாமலை தலைவராக இருக்கிறது வரைக்கும் நாங்க பாஜக கூட நெருங்க மாட்டோம்னு சொன்னவங்க, இப்ப கட்சிக்குள்ள இருக்கிறவங்க jayalalitha செய்தது வரலாற்று பிள்ளைன்னா அவங்களுக்கு பொலிட்டிக்கல் நாலேஜே இல்லைங்கிற அளவுக்குலாம் பேசியிருக்கிறாரு.
ஏன்னா ராஜாஜி காலத்திலிருந்து இப்போது வரைக்கும் தனித்து நின்று ஜெயித்த ஒரே முதல்வர் jayalalitha தான். தவறான முடிவுகளை எடுப்பவரை தனித்து நின்று ஜெயிச்சு கட்டினாரா இல்லையா? தவறான முடிவுகளை எடுப்பது பெரிய விஷயம் அல்ல. தவறு செய்து விட்டோம் என்றால் அந்த தவறை நியாயப்படுத்துவது தான் ஒரு அரசியல்வாதியின் அழகு. jayalalitha அதை செய்தார், தவறாக இருக்கலாம், ஆனால் நான் செய்த தவறு நியாயம். இப்போ bjp திருப்பி வந்திருக்கா இல்லையா? நான் தவறு செய்தேன், அது நியாயம் என்று நிரூபித்தாரா இல்லையா? இது வரைக்கும் தமிழ்நாட்டில் தனியாக நின்று ஜெயித்தவர் யார்? jayalalitha. 1% வித்தியாசம் அப்படின்னு சொன்னார். கூட்டணியே இல்லாமல் இவ்வளோ பர்சன்ட் வாங்கியிருக்காங்க. இவங்க கூட்டணியெல்லாம் வச்சு 1% கம்மியாக வாங்கியிருக்கு. ஜெயிப்பு ஜெயிப்பு தான், வெற்றி வெற்றி தான்.
வெற்றி வெற்றி தான்.
ஸோ பாஜகவை கழட்டி விட்டது அவ இமாலய தவறு என்று இப்போது சொல்வது ஒரு மூடத்தனம்.
ஆனால் அட்ஜஸ்ட் பண்ணி தான் கொண்டு போகணும்.
இல்லை, எடப்பாடிக்கு இப்போது எல்லாம் தெரியும் jayalalitha ஏன் அமைச்சர்களை வாய்ப்பூட்டு பூட்டி வைத்திருந்தார். காரணம், யாருக்கும் சரக்கு கிடையாது. அம்மா அம்மா என்று அம்மா பெயரை சொல்லி ஜெயித்தவர்கள் தான் இன்று இமாலய தவறு என்று பேசுகிறார்கள். இவ்வளவு நாள் ஏன் பேசவில்லை, எங்கு இருந்தார்? இந்த சூழ்நிலையில் எதற்கு பேச வேண்டும்? இந்த பாஜக அதிமுக சேர்ந்திருக்கும் வரையில் பிரச்சனை தான். பிரிக்க வேண்டும் என்று பலர் முயற்சி செய்கிறார்கள். அதாவது கடம்பூர் ராஜுவும் ஒரு ஆயுதமாக இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனால் இந்த மாதிரி சமயத்தில் இப்படி பேசியது கூட்டணியை நிச்சயம் குழப்பம். தெரிந்தே பேசுகிறார் என்றால் யாரோ அவருக்கு is eating out of somebody's hand.
நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க சார், மிக்க மகிழ்ச்சி.
மிக்க மகிழ்ச்சி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.